ஏழாம் வகுப்பு கணிதம் பாடம் 2 பயிற்சி 2.2 ஃபஸ்ட்டு 5 கணக்கெல்லாம் அந்த வீடியோவில் பார்க்கலாம். பின்வரும் ஒவ்வொரு சதவீதத்தையும் தசம எண்களாக மாற்றுக.
ஆஃப் பண்ணிட்டா?
ஃபஸ்ட்டு சம் 21%. இப்போ இந்த சதவீதத்தை தசம எண்ணாட்டு மாற்ற சொல்லியிருக்காங்க. சரியா, சதவீதத்தை தசம எண்ணாட்டு மாற்ற சொல்லியிருக்காங்க. நம்ம சதவீதத்தை எப்படி எழுதுவோம்? பை 100ன்னு போடுவோமா? அப்போ 21/100. 21/100ங்கும் போது இதில் 2 0 இருக்கிறதால நம்ம 2 தசம் தள்ளி புள்ளி வைக்கலாமா? 1 2. அப்போ இங்கே தசம் வச்சிரும். இதுக்கு பின் இந்த பக்கமாக ஒரு 0 போட்டுட்டோம்னா 0.21. அடுத்து செகண்ட் அதுலேயே 93.1%. 93.1 பை 100ன்னு போட்டால் இந்த தசமும் நம்மளுக்கு இங்கே 2 தசமும் இந்த இடது பக்கமாக போக வேண்டியது வந்துடும். 1 2. சரி, அப்போனா 931. இப்போ இந்த தசமம் இங்கே வந்துச்சு அப்படின்னா 0.931. சரியா, இந்த தசமத்தை நம்ம 1 2ன்னு கொண்டு வந்துட்டோம்னா இங்கே வந்துடும். அப்போ இந்த பக்கமும் 0 போட்டுட்டோம்னா 0.931 நம்மளுக்கு ஆன்சர் கிடைக்கும். அடுத்து மூணாவது 151%.
சாதம் உள்ள போட்டு வா.
151%. இப்போ 151 பை 100ன்னு எழுதணும்னா எத்தனை தசம் தள்ளி புள்ளி வைக்கணும்? இடது பக்கமாக 2 தசம். இப்போ 1 2, 1.51. அடுத்து நாலாவது 65%. 65 பை 100. 2 தசம் தள்ளி இடது பக்கமாக புள்ளி வைக்கும்போது 1 2, இங்கே தசம் வந்துடும். அப்போ 0.65. அடுத்து அஞ்சாவது 0.64%. 0.64 பை 100ன்னு வந்துடும். அப்புறம் நம்ம இடது பக்கமாக 2 தசம் தள்ளி புள்ளி வைக்கும்போது 1 2. ஓகேவா, 1 2. ரெண்டாவது தசமத்துக்கு இங்கே நம்பர் இல்லாதனால நம்ம ஒரு 0 சேர்த்துட்டு இப்போ தசமம் எங்கே வந்துடும்னா இங்கே வந்துடும். இந்த தசமம் இங்கே வந்துடும். வரும்போது 0.0064. அவ்வளோதான் ஃபஸ்ட்டு கணக்கு. ரெண்டாவது கணக்கு, பின்வரும் ஒவ்வொரு தசம எண்ணையும் சதவீதமாக மாற்றுக. இப்போ தசம எண் தந்திருக்காங்க, நம்ம இப்போ வந்து சதவீதம் மட்டும் மாற்றணும். சரியா, சதவீதமாக மாற்றணும் அப்படின்னா 100ஆல் நம்ம என்ன பண்ணணும்னா பெருக்கணும். ஓகேவா, 100% பெருக்கணும்.
இப்போ வந்து சதவீதத்தை தசம எண்ணா மாற்றணும்னா, சதவீதத்தை வந்து தசம எண்ணா மாற்றணும்னா அதை 100ஆல் வகுத்தோம். ஓகே, போன கணக்கில் வகுத்தோம். இப்போ தசம எண்ணத்தை வந்து சதவீதம் மாற்றணும், 100% பெருக்கிக்கணும். ஓகேவா? இப்போ பாருங்க, இப்போ இந்த தசம எண்ணில் எத்தனை தசம் தள்ளி புள்ளி இருக்குன்னு பாருங்க, 1 2 3. இப்போ இந்த தசமத்தை நம்ம நீக்கணும் அப்படின்னா எதால் வகுக்கணும் அப்படின்னா 1000த்தால் வகுக்கணும். ஏன்னா இங்கே 3 தசம் தள்ளி புள்ளி இருக்கிறதுனால 1000த்தால் வகுத்தோம் அப்படின்னா 1000த்துல எத்தனை 0 வரும்? 3 0 வரும். அதனால் நம்ம எதால் வகுக்கிறோம்னா 1000த்தால் வகுக்கும்போது இது நம்மளுக்கு முழு எண்ணாட்டு மாறிடும். 282/1000 இன்டு 100%. 2 0 2 0 கேன்சல் ஆயிரும். இப்போ இதில் நம்ம 10 வந்திருக்கு. 10 வந்துச்சுன்னா இதில் ஒரு 0 தான் இருக்குது. அப்படின்னா ஒரு தசமும் நம்ம இங்கே இடது பக்கமாக தள்ளி வைக்கிறோம். ஓகேவா? வச்சுட்டோம் அப்படின்னா 28.2% கிடைக்கும். அடுத்து செகண்ட் சம் 1.51 1.51 1.51 இன்டு 100%. ஓகேவா? இப்போ இதில் பார்த்தீங்கன்னா எத்தனை தசம் தள்ளி இங்கே புள்ளி இருக்குன்னா 1 2. அப்போ எதால் நம்ம வகுக்கணும் அப்படின்னா 100ஆல் வகுக்கும்போது இது முழு எண்ணாட்டு மாறிடும். 151/100 இன்டு 100%. அப்போ இந்த 100 100 நம்ம அடி கொடுத்துடலாம். அடி கொடுத்துட்டோம் அப்படின்னா 151%. இதுதான் இப்போ இதுக்கான ஆன்சர். இப்போ மூணாவது 1.09 1.09 இன்டு 100%. இதுலேயும் எத்தனை தசம் தள்ளி புள்ளி இருக்குன்னு பாருங்க, 2 தசம் தள்ளி புள்ளி இருக்கு. அப்புறம் 100ஆல் அதை வகுக்கணும். வகுத்தா இது 109ஆக மாறிடும். 109 இன்டு 100 பை 100 இன்டு 100%. இப்போ இந்த 100 இந்த 100 அடி கொடுத்துட்டோம் அப்படின்னா 109%. அடுத்த நாலாவது 0.71. ஓகேவா? 0.71 0.71 இன்டு 100%. இதுலேயும் 1 2 தசம் தள்ளி புள்ளி இருக்கிறதுனால 71 பை நம்ம 100ஆல் வகுத்துட்டோம் அப்படின்னா இது வந்து முழு எண்ணாட்டு 71 மாறிடும் இன்டு 100%. இந்த 100 100 அடி கொடுத்துட்டோம் அப்படின்னா 71%. அடுத்து அஞ்சாவது 0.858 0.858 இன்டு 100%. இப்போ இந்த தசம எண்ணை நம்ம முழு எண்ணை மாற்றணும். எந்த நம்பரில் வகுக்கணும்? 1000த்தால் வகுக்கணுமா? 1 2 3 3 தசம் தள்ளி புள்ளி இருக்கிறனால 1000த்தால் வகுத்துட்டோம் அப்படின்னா 858 பை 1000 இன்டு 100%. இதில் 2 0 இதில் 2 0 கேன்சல் ஆயிடுச்சுன்னா இங்கே நம்மளுக்கு 10 வரும். அப்போ 10ங்கும்போது ஒரு 0 இருக்கிறதுனால நம்ம இங்கே இடது பக்கமும் ஒரு தசம் தள்ளி புள்ளி வச்சுட்டோம் அப்படின்னா 85.8%.
அவ்வளோதான் ரெண்டாவது கணக்கு. மூணாவது கேள்வி, ஒரு தேர்வில் ஒரு மாணவர் 75% மதிப்பெண்களை பெற்றார் எனில் அதை தசமமாக மாற்றி அமைக்க. சரியா, 75% மதிப்பெண்களை பெற்றிருக்கிறாரு, அதை வந்து நம்மளுக்கு தசமம் மட்டும் மாற்ற சொல்லியிருக்கிறாங்க. மாணவர் பெற்ற மதிப்பெண் is equal to 75%. சதவீதத்தை தசமம் என்னாட்டு மாற்றணும் அப்படின்னா எதால வகுக்கணும் அப்படின்னா 100ஆல் வகுக்கிறோம். சரி, 100ஆல் வகுத்துட்டோம் அப்படின்னா இல்லை 2 0 இருக்கணும், 2 தசமும் இடது பக்கமாக தள்ளி புள்ளி வைக்கும்போது இங்கே தசமம் வந்துடும். அப்போ 0.75. இப்போ இந்த கணக்கான ஆன்சர் என்னது? 0.75. அடுத்தது நாலாவது கணக்கு. ஒரு கிராமத்தில் 70.5% மக்கள் கல்வியறிவை பெற்றிருந்தனர் எனில் அதை தசம எண்ணாக மாற்றுக. சரியா, தசம எண்ணாட்டு மாற்ற சொல்லியிருக்காங்க நாலாவது கேள்விக்கு. கல்வி அறிவு பெற்றிருந்த மாணவர்கள் எவ்வளோ பேர்னா 70.5%. இப்போ இந்த சதவீதத்தை தசமம் மட்டும் மாற்ற சொல்லியிருக்காங்க. 70.5. ஓகேவா, 70.5 பை 100ன்னு போடுறோம். இப்போ எத்தனை தசம் தள்ளி புள்ளி வைக்கணும்? 2 தசம் தள்ளி புள்ளி வைக்கணுமா? 1 2. அப்போ தசம் இந்த தசம் இங்கே வந்துடும். வந்துட்டு அப்படின்னா 0.705. அடுத்து அஞ்சாவது கணக்கு. ஒரு மட்டைப்பந்து ஆட்டக்காரர் 86% ஓட்டங்களை சேகரித்ததால் அதை தசமமாக எழுதுக. ஓகேவா, 86% தந்திருக்காங்க, அதை எதை மாற்ற சொல்லியிருக்காங்க? தசமம் மட்டும் மாற்ற சொல்லியிருக்காங்க. அஞ்சாவது கணக்கு. மட்டைப்பந்து வீரர் சேகரித்த ஓட்டங்கள் ஈக்குவல் டு 86%. இப்போ இதை தசம எண்ணாட்டு மாற்ற சொல்லியிருக்காங்க. 86/100. இதில் எத்தனை தசம் தள்ளி புள்ளி வைக்கணும்? 2 தசம் தள்ளி புள்ளி வைக்கும்போது 0.86. அவ்வளோதான் இந்த வீடியோ. Thank you.